அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் அஜிதா, வகுப்பு 5,
ஜெர்லின், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். இனி 2 அடுக்கு வரி மட்டுமே. GST குறைப்பு இன்று முதல் அமல். பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும் என பிரதமர் மோடி பேச்சு.
சங்கரன்கோவிலில் வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் பராமரிப்பு முகாம்.
H-1B visa குறித்து டிரம்ப் நிர்வாகம் விளக்கம். புதிய விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே ரூபாய் 88 லட்சம் கட்டணம். தற்போது விசா வைத்திருப்போருக்கு கிடையாது. அமெரிக்காவில் இருந்து வந்து செல்ல தடை இல்லை.
ஆலங்குளம் அருகே கடங்கநேரியில் ரூபாய் 11.5 லட்சத்தில் கதிர் அடிக்கும் களம் ராபர்ட் புரூஸ் MP திறந்து வைத்தார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.